ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள் சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
இறை வழிபாட்டின் போது இடையிடையே பிற எண்ணங்கள் வருகிறது, அதை எப்படி சரி செய்வது?
நான் சுவாமி கும்பிட்டுட்டே இருக்கும்போது இடையில இடையில பல எண்ணங்கள் வந்து அலை மோதுவதனால என்னால் இறைவனை மனம் ஒருமித்து வணங்குவது என்பது பூசணையில் ஈடுபாடு, வழிபாட்டில் ஈடுபாடுடையவனாக இருப்பதில் சற்று தடை ஏற்படுகிறது. அதை எப்படி நிவர்த்தி பண்ணிக்கணும்னு கேட்கிறார். அந்த தடையை ஜெயிச்சிட்டோம். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்னு சொன்னான். செம்மையாகிறதுக்கு தான் வழிபாடே சொல்லியிருக்கா. அதனால இடைப்பிற எண்ணங்கள் வருவது தவறு இல்லை. ஆனால் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு நிமிஷம் சுவாமி கும்பிடணும். ஒரு நாழி, அவ்வளவுதான். பிரார்த்தனைக்குன்னு மனுஷன் இல்லறத்துல இருக்கிறவா சுவாமி கும்பிடணும். சன்னியாசினா இருபத்தி நாலு மணி நேரம் சாமி கும்பிடணும். அவளுக்கு விதிமுறைகள்லாம் வேற. உலகியல்ல இருந்துட்டு நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், நம்மளுடைய உள்ள அமைதி, அறிவு தெளிவு, இதுக்கெல்லாம் தான். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரார்த்தனைங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து படிக்கும்போது இருபத்தஞ்சி பெர்சன்ட் பிரார்த்தனை பண்ணணும். நம்ம இல்லறத்துல இருக்கும்பொழுது ஐம்பது பெர்சன்ட் பிரார்த்தனை. நம்ம வானப்பிரஸ்தம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அறுபது வயசாயிடுது அப்படின்னு சொன்னால் அவள்லாம் எழுபத்தஞ்சு பெர்சன்ட் பிரார்த்தனையில் ஈடுபடலாம். அதுக்கப்புறம் வயசாகிறது எழுபத்தஞ்சு அப்படின்னா இயல்பாகவே கர்ம சன்னியாசின்னு அவளுக்கெல்லாம் பேர். அவளெல்லாம் முழு நேர பிரார்த்தனையில் ஈடுபடலாம். அதனால் வயது சார்ந்து அந்த பிரார்த்தனையில் ஈடுபடுறது, இடைப்பிற எண்ணங்கள் வர்றது தவறு கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது தானாகவே விலகி போகும். நாமளாக விளக்க முயற்சி பண்ணினா ஆப்போசிட் ஆகிடும். மனம் வந்து வாலி மாதிரி. வாலியை வந்து யார் எதிர்த்து நின்று நேரடியாக சண்டை போட்டாலும் அவளுடைய பலத்தில் பாதி பலம் அவளுக்கு போயிடும். அந்த மாதிரி மனதை நினைக்கக்கூடாது என்று நாம் ஒரு எண்ணத்தை வலியுறுத்தினால் அது கண்டிப்பாக முன்னாடி வந்து அந்த எண்ணத்தை உற்பத்தி பண்ணிடும் இயல்பாகவே. அதனால பிரா வேறு எண்ணத்திலே ஒருமிப்பதனாலே ஒரு எண்ணம் தானாக விலகி செல்லும். அதை போக்குறது அப்படின்னு தள்ள வேண்டிய முயற்சியில நம்ம ஈடுபட வேண்டாம். நம்ம பிரார்த்தனைய இருபத்தி நாலு நிமிஷம் இடைவிடாது தொடர்ந்து, தொடர்ந்துன்னா என்ன அப்படின்னா, நாலு நாளைக்கு ரொம்ப பிரமாதமா பூஜை பண்ணுவோம், அப்புறம் ஒரு ஆறு மாசம் பூஜையே பண்ண மாட்டோம். அதை மாதிரியும் பூஜை பண்ண வேண்டாம். பூஜையே பண்ண மாட்டேன் அப்படின்னு பிரார்த்தனையே பண்ண மாட்டேன் அப்படின்னு இருக்க வேண்டாம். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு நிமிஷம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல, அதுவும் ஒரு குறிப்பிட்ட நேரமா இருக்கணும். அது வந்து உங்களுக்கு சௌரியமான நேரமா இருக்கலாம். இப்ப நீங்க இரவு கூட நீங்க பிரார்த்தனை பண்ணலாம், காலம்புரை எழுந்துட்ட உடனே கூட நீங்க பிரார்த்தனை பண்ணலாம். எவ்வளோ பெரிய ஒரு ஆளா இருந்தாலும், வேலை அதிகாரியா இருந்தா கூட அவர்கள் அவர்களுக்காக செலவிடுகிற நேரம் பிரார்த்தனையின் நேரம். நம்ம வந்து குடும்பத்துக்காக செலவு பண்றோம், சமுதாய சமுதாய கடமைகள் சில இடங்கள்ல செய்யறோம். அந்த மாதிரி எல்லாருக்காகவும் உழைச்சா கூட பிரார்த்தனையின் நேரம் தான் தனக்காக செலவிடுகிற நேரம்னு சொல்றா. அதனால அதுக்குன்னு நான் ஒரே தெரியா ஜெபம் பண்ணி நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் சாமி நினைச்சு கும்பிடுங்க அப்படின்னு நம்ம கும்பிடணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வந்து வாழ வாழ்க்கையை செம்மைப்படுத்தி கொள்வதற்கு பிரார்த்தனையை அணுகுகிறோம், இறைவனை அணுகி பிரார்த்தனை பண்றோம். அது வந்து இருபத்தி நாலு நிமிஷம் தான். அந்த இருபத்தி நாலு நிமிஷத்தை நம்ம வந்து அந்த காலத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா மூணா பிரிச்சிருக்கா. மூ எட்டு இருபத்தி நாலு. அந்த எட்டு நிமிஷம் எப்படி பிரிச்சிருக்கா அப்படின்னு கேட்டா, சாப்பிடும்போது பிரார்த்தனை பண்ணுவா. மூணு வேளை சாப்பிடுவோம், சாப்பிட்றதுக்கு முன்னாடி பிரார்த்தனை பண்ணிடுவா. சாப்பாடு வச்ச உடனே உடனே பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையே இந்த இந்த உணவு நன்மை, இந்த உணவு உள்ளே போய் ஆரோக்கியத்தை தரணும். ஆரோக்கியம் மிகப்பெரிய செல்வம், அந்த செல்வத்தை தரணும். அதே மாதிரி நம்ம செய்யருடைய செயல்கள் செம்மையாகணும் அப்படிங்கிறத பிரார்த்தனையின் நேரமாக அதை அந்த நேரத்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி பூஜை பண்ணிட்டு சாப்பிடணும். அது காலம்புற சாப்பாடாக இருந்தாலும் சரி, இல்லை மத்தியான சாப்பாடு, இல்லை ராத்திரி சாப்பாடு, எந்த ஏதாவது ஒரு வேளை நம்ம பூஜை பண்ணினா போதும், பிரார்த்தனை பண்ணினா போதும். அதை நம்ம வந்து அசையாமல் நின்று பூஜை பண்ணலாம். அந்த அசைவு வரும் அப்படின்னு சொல்லி தான் விக்கிரகங்கள்லாம் கொடுக்கறது. அபிஷேகம் பண்ணுங்கோ, பொட்டு போடுங்கோ, ஊதுவத்தியை காட்டுங்கோ, சூடம் காட்டுங்கோ அப்படின்னு எதையாவது ஒரு விதியை வந்து ஆகமம் விதிக்கிறது. அப்போ அதில் கவனம் போகும். அப்படி கவனம் போகும்போது பிற எண்ணம் அதுலேருந்து நீங்கும். அதனால் வழிபாட்டு முறைகளை எதையாவது ஒன்று கற்றுண்டு அது ஒரு இருபத்தி நாலு நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சு போயிடும். எந்த பூஜையாக இருந்தாலும் நம்ம வீட்டில் பண்ணுற பூஜை அது அப்படி வந்ததுன்னா இந்த மாதிரி எண்ணம் தானாகவே போகும். அது அழகாக சொல்கிறார் பாருங்க. கை ஒன்று செய்ய கருத்து ஒன்று என்ன, புலால் கமழும் மெய்யொன்று சார. நான் மாட்டுக்கு பூஜை பண்றேன்னு வெறப்பா உட்காந்துட்டா கால் முறத்து போயிடும். அப்போதானே மெய்யால் உட்கார முடியல, காலை மடக்கி உட்காந்து பூஜை பண்ண முடியல. வயசானவாளுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியும். அப்போ மெய் லேசாக கொஞ்சம் சாஞ்சுக்கிறோம். மெய்யொன்று சார கையொன்று செய்ய மணி அடிக்கிறோம், ஆனால் ஆஃபீஸுக்கு லேட்டாகுது அப்படிங்கிற எண்ணத்தோட பரபரப்பான நேரங்களில் நம்ம இரட்டையாக பூஜை பண்ணுற அந்த சூழலை உருவாக்கிக்க வேண்டாம். அது ஒரே நேரத்தில் நமக்கு மனது அமைதியாக இருக்கிற நேரத்தில் மாறாமல் பூஜை பண்ணணும். நம்மளுடைய மனது பழக்கம் மாதிரி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு நாய்க்கு மணி அடிச்சுட்டு சாப்பாடு வைப்பாளாம். அதுக்கப்புறம் வெறும் மணி அடித்தாலே அந்த நாய் சாப்பாடு வந்துடுது அப்படிங்கிற எண்ணம் வந்துருமா. அதுக்கப்புறம் மணி அடிக்காமல் சாப்பாடு வச்சா சாப்பிடாதான். அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட நேரத்தை தெரிவு செய்து குறிப்பிட்ட அளவு நிமிஷம் வரைக்கும் நம்ம இந்த நாமாவளியை சொல்கிறது, பாராயணம் பண்ணுறது, இல்லை ஜபம் பண்ணுறது, இல்லை பூஜை பண்ணுறது அப்படின்னு ஏதாவது ஒன்று வச்சுட்டு நம்ம பண்ணிட்டு வந்தோம்னா காலப்போக்கில் தானாகவே போயிடுவார். நெஞ்சம் பயில நினைக்கின்றேன் அப்படின்னு சொல்கிறார். நெஞ்சம் பயில்தல்னு அதுக்கு பேர். அபிராமி பட்டர் அந்த விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொல்கிறார். ஆசை கடலுள் அகப்பட்டு அப்படிம்பார். உள்ள பல ஆசை இருக்கு, கடந்து தடுமாறுறது, என்னால் பிரார்த்தனை பண்ண முடியலன்னுலாம் கதறார். அதெல்லாம் அம்பாளே அந்த பண்பை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருவா. அதனால பிரார்த்தனையை இடைவிடாது தொடர்ந்து குறிப்பிட்ட நேரத்தை அதை செய்து வந்தால் மனம் தானாக அடங்கும். அதை நேரடியாக அடைக்க முயன்றால் அது வளரும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல பரிந்துரை பண்ணியிருக்கா. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.